அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். CHANGE ALONE IS PERMANENT என்று ஹீரோக்ளிட்டஸ் என்ற கிரேக்க அறிஞர் கூறியது முற்றிலும் உண்மை. என்னால் இந்த உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் குளத்தில் ஒரு கல்லை வீசி அதில் அதிர்வலைகளை ஏற்படுத்த முடியும் என்று ஒருமுறை மதர் தெரசா சொன்னார். அதைத்தான் நானும் பண்ணி கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் இலங்கையில் இந்த மாற்றம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. அது அரசியல் மாற்றம். குளோபல் politics ஐ கவனிப்பவன் என்ற முறையில் எனது தொப்புள் கொடி உறவுகள் அங்கு வாழ்வதினாலும் எனக்கு இலங்கையின் வளர்ச்சியில் ஒரு அக்கறை உண்டு. அதனால் இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். சமீபத்தில் இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் மாற்றம் அனைவரையும் வியக்க வைத்தது. இவன் எங்க வரப்போறான் என்று குறைத்தே மதிப்பிட்டனர். அனுரா குமார திசநாயக்கையின் இந்த தேசிய மக்கள் கூட்டணி வெற்றி பெறவே பெறாது என்பதே பெரும்பாலான பேர்களின் கணிப்பாக இருந்தது. இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்கள் உள்ள பார்லிமெண்ட்டுக்கு அரசாங்கம் அமைக்க நூற்றி பதிமூணு சீட்டுகள் வென்றாக வேண்டும். ஆனால் அனைவரின் விரலும் மூக்குக்கு போகும்படியாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை நேஷனல் பீப்புள்ஸ் பவர் வென்று காட்டியது. இந்தியா மாதிரி எதிர்கட்சிகளுக்கு கிடைத்த ஒரு சம்மட்டி அடி இது. சீரழிந்து கொண்டிருந்த இலங்கையை தூக்கி நிறுத்த இது ஒரு நல்ல மாற்றம். நம்ம நாடு மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்மை சுற்றி இருக்கும் அண்டை நாடுகளும் நல்லா இருக்கணும். அப்பத்தான் நாம நிம்மதியா வாழ முடியும். இல்லைன்னா மிடில் ஈஸ்ட் மாதிரி பிரச்சனைகளை தினமும் சந்தித்து கொண்டே இருக்க வேண்டியது வரும். பல வருடங்களாக ஸ்ரீலங்காவை ஆட்டி படைத்தது தமிழ்நாடு மாதிரி சில அரசியல் குடும்பங்கள் தான். அவர்களால் தான் இலங்கை பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு சென்றது. அரசியல் குடும்பம் என்றாலே கொள்ளை அடிப்பது தானே அவர்களது லட்சியமாக இருந்திருக்கிறது. அதுதானே அவர்களது குலத்தொழில். மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியான ஜனதா விமுக்தி பெரமுனா முதலில் விடுதலை புலிகளைப் போல ஆயுதமேந்தி கொண்டு போராடிய ஒரு கட்சிதான். ஆனால் அவர்கள் அப்போது சிங்களர்களுக்காக போராடினார்கள். ஆனால் இப்போது ஜனநாயக பாதைக்கு திரும்பி இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. இலங்கை மக்களும் எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இவர்கள் தரக்கூடியவர்கள் என்று நம்பி ஓட்டளித்து வெற்றி பெற வைத்துள்ளார்கள். அதற்கு காரணம் கடந்த காலத்தில் அந்த கட்சியின் செயல்பாடுகள் தான். போன முறை பாராளுமன்றத்தில் அந்த கட்சி எம்பிக்கள் ஆளுங்கட்சியினரை பார்த்து கேட்ட கேள்விகளால் கேள்வி கணைகளால் கேள்விகளால் துளைத்து திணறடித்தனர்.
அவர்களால் சரியான பதிலை அவர்களுக்கும் மக்களுக்கும் கூற முடியவில்லை. கட்சியில் தொண்டர்களும் கிராஸ் ரூட் லெவலுக்கு இறங்கி சென்று மக்களை அணுகி அவர்களின் பிரச்சனைகளை கேட்டு அவர்களின் ஆதரவை பெற்றனர். வார்டு வாரியாக அவர்களுக்கு ஆதரவு பெருகி கொண்டே இருந்தது. அது அப்போது அந்த பெரிய மற்ற பெரிய கட்சிகளுக்கு தெரியவில்லை. அவர்கள் அதை சாதாரணமாக எடை போட்டார்கள். திருமங்கலம் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படியும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைத்த அவர்களது ஆசையில் வேணாடு மண் வந்து விழுந்தது. இதில் குறிப்பிடத்தக்க மாற்றம் என்னவென்றால், தமிழர்கள் அதிகம் வாழும் யாழ்ப்பாணம், வன்னி பிரதேசங்களில் ஓட்டுக்களை அவர்கள் அள்ளியதுதான். இது நாள் வரையில் தமிழர்களை கவர்ந்த தமிழ் தேசிய கூட்டணி தலைவர் எம் ஏ சுமந்திரனையும் யாழ்ப்பாணத்திலேயே மண்ணை கவ்வ வைத்தார்கள். தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டு எத்தனை நாளைக்கு தான் ஊரை ஏமாற்ற முடியும்? அவரது தோல்வி தமிழ்நாட்டில் சிலருக்கு தூக்கத்தை கலைத்தது. இங்கே நிறைய தமிழ் வாணன்கள் இருக்கிறாங்களே. அவர் மட்டும் அல்ல, டக்ளஸ் தேவேந்திரா, பிள்ளையன், அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற மற்ற தலைவர்களையும் மண்ணை கவ்வ வைத்ததுதான் இலங்கை மக்களின் சாதனை. ஈழம் பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கவில்லை. இந்த கட்சி குழந்தை விபச்சாரம், கடத்தல் தொழில், கொலை, நில அபகரிப்பு, மாமூல் வசூலிப்பு இவைகளுக்கு பெயர் போன கட்சி. இலங்கை இராணுவத்தின் துணையோடு மீனவர்களை கசக்கி பிழிந்தவர்கள் இந்த கட்சியினர். ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போட்டு மந்திரி பதவிகளில் சுகித்தவர்கள் இவர்கள். அதே மாதிரி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சி, அதன் தலைவர் பிள்ளையானும் மண்ணை கவ்வி இது என்ன மண் இப்படி உப்படிக்குதே என்று கூறும்படி செய்தவர்கள் இந்த இலங்கை மக்கள். பழைய எல்டிடியில் இருந்து ஓடிப்போனவர் தான் இவர், இந்த ஒழுக்கச்சீலன். மனித உரிமை மீறல்கள் குற்றச்சாட்டுகள் இவர் மேல் நிறைய உண்டு. ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் இவர் மேல் சுமத்திய குற்றச்சாட்டு என்னவென்றால், குழந்தைகளை வலுக்கட்டாயமாக டார்ச்சர் செய்ததுதான். இவர் வலுக்கட்டாயமாக விடுதலை புலி இயக்கங்களில் கொண்டு போய் அந்த குழந்தைகளை சேர்த்து அவர்களை பலிகடா ஆக்கினார். இது போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மேல் ஏராளம் உண்டு. ஜோசப் பரராஜசிங்கம் என்ற எம்பியை கொன்ற குற்றச்சாட்டும் இவரது தொப்பியில் சொருகப்பட்ட ஒரு பறவை இறகு. தமிழர்கள் வாழும் பகுதியில் சிங்களவர்களை குடியமர்த்தி அவர்களுக்குள் பிரச்சனைகள் எப்போதும் தீராமல் பார்த்து கொண்டார். ஃபேஸ்புக்கில் தேர்தல் விளம்பரம் செய்து ஜெயித்து விடலாம் என்று பிப்டீன் தௌசண்ட் அமெரிக்கன் டாலரை செலவு செய்த புண்ணியவான் இந்த அரசியல்வாதி. இந்த அங்கராசன் ராமநாதன் என்ற இந்த தலைவன் இலங்கை மக்களை யூகே, யுஎஸ், யூரோப்பியன் யூனியன் போன்ற நாடுகளுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி அவர்களிடம் பெரும் தொகையை வாங்கி கொண்டு நாலு காசு பார்த்தவர்தான் இந்த ஸ்ரீலங்கன் ஃப்ரீடம் பார்ட்டியின் தானை தலைவன். ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் People's Liberation Organisation of Tamil Eelam, அதாவது பிளாட் என்று சுருக்கமாக கூப்பிடுவார்கள், என்ற விடுதலை புலி இயக்க தலைவர் தர்மலிங்கம் சித் சித்தார்த் இதுவரை மக்களுக்கு எந்த புல்லையும் புடுங்கவில்லை என்று மக்கள் இவரை இந்த முறை வேரோடு புடுங்கி எறிந்து விட்டார்கள். இவர்தான் உமா மகேஸ்வரை கொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிளாட் தலைவர் ஆனவர். இவரும் எல்டிடியிலிருந்து ஓடிப்போன புண்ணியவான் தான். முல்லை வாய்க்கால் இனப்படுகொலை நடந்தபோது இலங்கை இராணுவத்துக்கு விளக்கு பிடித்தவர்களில் இவரும் ஒருவர். சுரேஷ் ராமச்சந்திரா என்ற இபிஆர்எல்எஃப் சுரேஷ் ராமச்சந்திரா என்ற இபிஆர்எல்எஃப் தலைவன், எம் ஏ சுமந்திரன் எல்லாவனுமே முல்லை வாய்க்கால் இனப்படுகொலைக்கு விளக்கு பிடித்தவர்கள்தான். இவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்த இலங்கை மக்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். தமிழர்கள் இஸ்லாமியர்கள் வாழும் பகுதியில் என்பிபி கூட்டணி வெற்றி வாகை சூடியிருக்கிறது. நுவர எலியா என்ற தேயிலை தோட்ட தமிழர்கள் வாழும் பகுதியிலும் சிலோன் காங்கிரஸ் கட்சியை அவர்கள் துடைத்து எறிந்துவிட்டு முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அவர்களது வளர்ச்சியை நாம் கணக்கிடலாம். காங்கிரஸ் என்றாலே ஏமாத்து பேர் வழி என்று ரொம்ப லேட்டாக தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. என்பிபி கூட்டணியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களில் நூறு பேர் புதுமுகம், அதுவும் எல்லோரும் படித்தவர்கள். தமிழ்நாடு மாதிரி மூணாம் கிளாஸ் ஃபெயில் எல்லாம் இங்கே அரசியல்வாதி ஆக முடியாது. இந்த வெற்றியை தொடர்ந்து அனுரா குமார திசநாயக்கே ஜனாதிபதியாகவும் ஹரிணி அமரசூர்யா என்ற பெண்மணி பிரதமராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். இதற்கு முன்பு ஜேவிபி எப்படி இருந்தாலும் நாம் அதை மன்னிப்போம். அவர்கள் ஜனநாயக பாதைக்கு திரும்பி மக்களை முன்னேற்ற முயலுவதை நாம் ஆதரிக்க வேண்டும். அவர்களுக்கு அதிகார போதை ஏறாமல் இருக்க வேண்டும். அந்த கட்சியிலேயே பழைய ஸ்டைலுக்கு நாம் மாற வேண்டும் என்று சொல்லும் தலைவர்கள் உண்டு. சில்வா, சுனில் ஹாண்டுநெட்டி, பிமல் ராத்தநாகே போன்ற தீவிரவாத தலைவர்களும் அந்த கட்சியில் உண்டு. அவர்கள் பேச்சை கேட்காமல் ஜனதா விமுக்தி பெரமுனா இருப்பது இலங்கை மக்களுக்கும் நல்லது. ராஜபக்சேக்களும் பிரமதேசாக்களும் இப்போது இவர்களது வெற்றியை பார்த்து வாயடைத்து போய் முழிக்கின்றனர். அவர்கள் செய்த ஊழல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இனி வெளிவரும். அந்த கவலைதான் இப்போது அவர்களுக்கு. இலங்கை முன் இருக்கும் சவால்கள் என்னென்ன? முதலில் விலைவாசியை குறைக்க வேண்டும். அது உடனே நடக்காது. அதற்கு உள்நாட்டிலேயே விவசாயத்தை பெருக்கி உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும்.
விலைவாசி அப்போதுதான் குறையும். இறக்குமதியை குறைக்க வேண்டும். சரிந்து போன பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த டூரிசம் வளர வேண்டும். இலங்கை ஒரு சேஃப் கண்ட்ரி என்பதை நிலைநாட்ட வேண்டும். அப்போதுதான் உலக மக்கள் இங்கு டூரிசத்தில் இங்கே உள்ளே வருவார்கள். அதற்கு சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டும். அங்கு இந்தியாவின் உதவியை தாராளமாக அவர்கள் நாடலாம். இலங்கைக்கு இந்தியாவின் நட்பும் உதவியும் ரொம்ப ரொம்ப அவசியம். சீன உறவை உதறி தள்ளிவிட்டு இந்தியாவின் கையை பிடித்தால் ஒரு நம்பத்தகுந்த நண்பன் கிடைப்பான். இலங்கையை கையை தூக்கி விடுவான். அனுரா கம்யூனிச சித்தாந்தங்களை கொண்டிருந்தாலும் அது ஜனநாயக நாட்டில் வேலைக்கு ஆகாது. இலங்கையின் கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு புது அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இலங்கையில் வட்டி விகிதங்களை குறைத்தால் வியாபாரம் வளரும், பெருகும். அப்பதான் இலங்கையின் ஹை காஸ்ட் லிவிங் ஸ்டைலு மாறும். இலங்கையின் நிலத்தடி நீரை வீணாக்காமல் இஸ்ரேலிய சொட்டு பாசன முறையில் முறையை கடைபிடித்து மகசூலை பெருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு குறைந்த பேங்கு வட்டியில் கடன் வழங்க வேண்டும். விவசாயம் செழிக்க வழிவகைகள் செய்ய வேண்டும். உரமானியம், விதை மானியம் இவற்றை கொடுத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். இலங்கை மக்களில் பாதி பேருக்கு மேலே பாவர்ட்டி லைனுக்கு கீழே தான் உள்ளார்கள். ஐஎம்எஃப்பில் இருந்து கடனை மட்டும் வாங்கிவிட்டு விவசாயிகளை கவனிக்காமல் விட்டுவிட்டால் இலங்கை இந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸில் இருந்து மீள முடியாது. இலங்கை மேல் உள்ள அக்கறையால் நான் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அதுவும் அதுவும் ஒரு தேவனின் அழகிய தேசம். உங்கள் கருத்துக்களை, ஆலோசனைகளை பதிவிடுங்கள். நான் மீண்டும் வருவேன். jai hind.